Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர் டாக்டர் Ramasubramanian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரையில் அவர் பேசிய போது எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. எமர்ஜென்சியினுடைய ஐம்பதாவது ஆண்டுகால நினைவு தினத்தை முன்னிடும்போது எமர்ஜென்சியை பற்றி விமர்சனங்களை அவர் முன்வைக்கிறார். அப்போது நீங்கள் மணிப்பூரை பற்றி பேசுங்க, நீட்டு வினாத்தாள் குளறுபடியை பற்றி பேசுங்கங்கிற மாதிரி இந்தியா கூட்டணி, அதாவது எதிர்க்கட்சிகள் வந்து எதிர்முழக்கமிட்டிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? அவங்க பாஜகவினர் எமர்ஜென்சியினுடைய ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாளில் நாங்கள் அதை பற்றி பேசுகிறோம், அதை பற்றி பேசக்கூடாதுன்னு ஏன் சொன்னால் இவங்க ஏன் பதறாங்க? இந்தியன் கான்ஸ்டியூஷன் அவங்க காமிக்கும் போது எமர்ஜென்சிங்கிறது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு முறை தானே, அதை நாங்கள் எடுத்து காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் அதை நியாயப்படுத்துகிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிஸ்டர் ஜீவா, முதல்ல இதுக்கு இந்த இஷ்யூக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த செங்கோல், அது அது வந்து அதுவும் ஒரு இஷ்யூவா போச்சு.
ம் ஆமாம் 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 சமாஜ்வாதி கட்சி கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
செங்கோல் அப்படின்னு, ஆமா, சமாஜ்வாடி கவர்மெண்ட். நான் வந்து ஆரம்பத்திலேருந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பேன் தெரிவிப்பேன் தான். அது செங்கோல்லாம் தேவையில்லை ஒரு நாடாளுமன்றத்துல. இது இன்னும் ராஜ்ய பரிபாலனம் நடப்ப நடப்பதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு ஜனநாயக நாடு, ஜனநாயக முறைப்படி நடக்கக்கூடிய Parliment அது. அதுல கொண்டு போய் செங்கோல் வைப்பது என்பது ஒரு ஆர்னமெண்டல், சும்மா பெருமைக்காக அங்கே ஆசைப்பட்டு அங்கே கொண்டு வைக்கிறது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதனால நான் அந்த ஆரம்பத்திலிருந்தே எதிர்த்து கொண்டிருந்தேன். இன்னும் சொல்ல போனால் இந்த செங்கோலை பத்தி முதன் முறையாக தொலைக்காட்சிகளில் பேசினது அப்படின்னா நான் தான். அதாவது இந்த வேயூர் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் அப்படிங்கிற அந்த கோளறு திருப்பதிகத்தை பாடி திருப்பனந்தாள் ஆதீனம் அந்த செங்கோலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்முடைய பாரத பிரதமர் அப்போது முதன்முறையாக பதவியேற்ற ஜவஹர்லால் நேருக்கு கொடுத்தது. அது வந்து இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு ஆசியுடன் கொடுக்கப்பட்டது, அவ்வளவுதான் அது. அதை அதை வந்து அது வெள்ளி பூண் போட்ட அந்த செங்கோல் அந்த அதனுடைய ரோல் அதோட முடிஞ்சு போச்சு. ஆகவே அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய ரோல் முடிஞ்சு போச்சு. அதை கொண்டு போய் ஒரு மியூசியத்துல வச்சிருந்தாங்க அலகாபாத்ல அப்படின்னு சொன்னா, அதை வந்து கேவலப்படுத்தி பிஜேபி இன்க்ளூடிங் நம்ம பாரத பிரதமர் திருப்பி திருப்பி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நாடாளுமன்றத்திலே அவர் சொல்லுகின்றார். நம்முடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் பேசுகின்றார். அதை வந்து கைத்தடியாக, நேருவோட கைத்தடியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் எவ்வளவு கேலி கூத்தான சமாச்சாரம். அது என்ன கைத்தடியாது, வாக்கிங் ஸ்டிக் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன ஒரு சில்வர் ஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சிருந்தாங்க. இதுல என்ன தவறுன்னு நான் நினைக்கிறேன், கேட்கிறேன். ஆகவே அது அது தேவையில்லாத சமாச்சாரம். அதை வந்து சமாஜ்வாடி பார்ட்டி அவங்க வந்து நம்முடைய ஏதோ தமிழர்களுடைய பண்பாடெல்லாம் அப்படியே குலைந்து போயிடுமாக்கும், அதை எடுத்துட்டா நம்முடைய மரியாதை அதெல்லாம் போயிடுமாக்குங்கிற மாதிரி என்ன ஒன்று புதுமையான விளக்கங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த செங்கோல் அதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை. சும்மா இது வந்து பெருமைக்காக ஆசைப்பட்டு நீங்க செங்கோலை வச்சதுனால நீங்க அது நீ நீதி தவறாது, நேர்மை தவறாது, நெறிமுறையும் தவறாது, அரசாட்சி நடைபெற வேண்டும் என்பதற்காக அந்த கையில செங்கோலை வச்சுட்டு இந்த ராஜ்ய பரிபாலனம் என்பது நடந்த நடத்தப்படும். அது மாதிரியே பண்ணிட்டு உட்காந்து ஸ்பீக்கரோ அல்லது பிரசிடென்ட்டோ அதை கையிலேயே வச்சுட்டு அதை பண்ணிட்டுறேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஆகவே சமாஜ்வாடி பார்ட்டி சொன்னது மிக மிக சரியானது. அந்த இடத்துல இது செங்கோல் என்பது இப்போ அவங்க நீ செங்கோல் வச்சதுனால்தான் அவங்கள அந்த இதுவே போச்சு. அதாவது முன்னூத்தி மூணுங்கிற நம்பர் இரநூத்தி நாற்பதுன்னு வந்தது காரணமே அந்த செங்கோல். ஏன்னா செங்கோல் தன்னுடைய வலிமையை காட்டி விட்டது என்றுதான் கருதுகிறேன். ஆகவே அந்த செங்கோல் தேவையே இல்லாத சமாச்சாரம். அது வந்து மச் ஆட் அபவுட் நத்திங் அப்படிங்கிற மாதிரி தான் அதை சொல்ல விரும்புகிறேன். அது ஏன்னா இது நேற்று அந்த சமாச்சாரம் அந்த சமா சமாஜ்வாடி பார்ட்டி பேசினது, அதற்கு உத்தரப்பிரதேஷ சிஎம் வந்து எதிர்வினையாற்றி பேசியது. அதற்காக நான் என்னோட கருத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக இதை சொல்லுகின்றேன். ஒண்ணு. ரெண்டாவது, பிரசிடென்ட் பேசும்பொழுது ஐம்பதாவது அந்த எமர்ஜென்சி ஆண்டு அப்படிங்கிற மாதிரி சொ இதெல்லாம் தேவையில்லை. சபாநாயகர் எதுக்காக இந்த இஷ்யூ பத்தி அவரே கொண்டு வர்றார்? சோமோட்டோவை அவரே எடுத்து பேசுகின்றார். எதற்காக சார் அது? ஏன்னா உங்களுக்கு ஒரு இஷ்யூவும் கிடையாது. நாட்டை நலம் பயக்கும் வகையிலே நல்ல திட்டங்கள் என்ன இருக்கு, என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத சொல்லாமல், என்ன செய்திருக்கின்றோம், என்ன பெரிய பெரிய சாதனைகள் புரிந்திருக்கின்றோம் என்பதை சொல்லாம எமர்ஜென்சியை பத்தி, எஸ் எமர்ஜென்சி உங்களுக்கு எல்லாம் தெரியாது, எனக்கு நான் வந்து அந்த நேரத்துல சஃபர் பண்ண ஆளு, எனக்கு அந்த எமர்ஜென்சி மிக நன்றாக தெரியும். எனக்கு படு கோபமாக இருந்தது. அது பத்திரிகையெல்லாம் எதுவும் படிக்க முடியாது, வெறும் அற்பத்தனமான இஷ்யூஸ் தான் போ போட்டுட்டு இருப்பாங்க. இந்த டுவெண்ட்டி பாயிண்ட் ப்ரோக்ராம் அதை பற்றி தான் பேசிட்டு இருப்பாங்க. எதிர்கட்சிகள்லாம் உள்ள பிடிச்சி போட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதையே திருப்பி திருப்பி பேசுகிற அர்த்தமே கிடையாது. தட் இவர் கார்த்திக் சிதம்பரம் சொன்ன சொன்ன அப்புறம் much water has flown under the bridge அப்படிங்கிற மாதிரி much water has flown in கங்கான்னு சொன்னார் பாருங்க. அதுதான் உண்மையானது. அது அதெல்லாம் நடந்து நடந்து முடிந்த பிரச்சனை. நாம இப்ப இருக்கக்கூடிய இஷ்யூ பாருங்க, அதை அதை விட்டுட்டு ஏன் நீங்க அப்படி பார்த்தா கடந்த பத்து வருஷத்துல என்னென்ன அநியாயம் நடந்திருக்கு, எத்தனை small scale S M E sector units அழிஞ்சு போயிருக்கு, எவ்வளவு பேர் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாங்க, எவ்வளவு பேர் பிசினஸ் விட்டு ஓடியா போயிட்டாங்க, அதெல்லாம் போய் பேசுறீங்களா? அதெல்லாம் இருண்ட காலம் இல்லையா? எமர்ஜென்சி பேர்ல எதுக்காக சார் நூ நூத்துக்கணக்கான பேர் வந்து இன்னசென்ட் பீப்புள் அவங்க தன்னுடைய பணத்தை எடுக்கிறதுக்காக பேங்க்ல நின்றுட்டு கியூல நின்றுட்டு செத்து போனாங்க. எதுக்காக சார் அது? இங்கேயும் அங்கேயும் ஓடி அல்லாடின்ட்டு பைத்தியம் முடிச்சு இங்கேயும் அங்கேயும் ஓடினாங்களே, எதுக்கு? இங்கே ஏடிஎம்ல இருக்க பைசா, அங்க ஏடிஎம்ல இருக்க பைசா எல்லாம் மறந்து விட்டோம். இதெல்லாம் கருப்பு தினம் இல்லையா? ஆகவே இவங்க பேசுறதுக்கு இவங்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. அவங்க பண்ணினுடைய செயல்பாடுகள் எல்லாம் எமர்ஜென்சி பத்தி பேசும்போது இப்ப நடந்த பத்து வருஷத்துக்கு உள்ள நடந்த சமாச்சாரங்கள் என்பது மிக மோசமானவை. அதனால இதை பத்தி வந்து சபாநாயகர் பேசுவது, அதையே எடுத்து கொண்டு போய் பிரசிடென்ட் பேசுவது என்பது ஒரு மிக மிக கேவலமான ஒரு விஷயம். இப்ப வந்து நடக்கிறது, அப்ப எமர்ஜென்சி பீரியட்ல பத்திரிகை ஊடகங்கள்லாம் அப்படியே நடுங்கிட்டு இருந்தது அப்படின்னு. இப்ப என்ன சார், இப்ப என்னன்னு கேட்கிறேன். என்னன்னா வடநாட்டுல இருக்கக்கூடிய பத்திரிகைகளா இருக்கட்டும் அல்லது ஊடகங்களா இருக்கட்டும், எல்லாம் விலை போன ஊடகங்கள் தானே. யார் இன்னைக்கும் இந்த பிஜேபி வந்து ஒரு முழுமையான வெற்றியை பெறாமல் மூணாம் தடவை வந்திருக்காங்க ஆட்சிக்கு அப்படின்னா, ஒரு கூட்டணி ஆட்சிக்கு முதன்முறையாக எஃபெக்டிவ்லி ஸ்பீக்கிங் இதுதான் ஒரு கூட்டணி ஆட்சி என்டிஏன்னு சொல்லக்கூடியது. அப்ப இவ இங்க வந்திருக்காங்கன்னா இன்னைக்கும் தப்பு தாளம் போட்டுட்டு ஊடகங்கள்லாம் ஆங்கில ஊடகங்கள்லாமும் ஹிந்தி ஊடகங்களாகவும் பேசிட்டு இருக்காங்கன்னா இதை விட மோசமான நிலைமை வேற என்ன சார் இருக்க முடியும்? ப பத்திரிகைகள் வேற எடுத்து பாருங்க, எல்லாத்துலேயும் நம்ம பேர் சொல்றது கூட எனக்கு கூச்சம் கிடையாது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருக்கட்டும், எக்கனாமிக் டைம்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி இந்தியா டுடேவா இருக்கட்டும், இன்னைக்கும் அவங்களுக்கு ஆட்சிக்கு கூஜா தூக்கிட்டு இருக்கிற ஆட்களாக தான் இருக்காங்க. அப்ப நீங்க வந்து எல்லாரும் கும்பிடுங்கன்னு சொன்னா கால் விழுந்து வணங்கக்கூடிய நிலைமையில தானே நீங்க இருக்கீங்க. அதெல்லாம் என்ன நல்ல ஒரு பெரிய பிரமாதமான செயல்பாடுகளா? அதெல்லாம் பத்தி மக்களுக்கெல்லாம் தெரியாதா என்ன? தேர்ஃபோர் இது வந்து அற்பத்தனமான சமாச்சாரம். அப்புறம் நீங்க இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் சொன்னீங்க. மணிப்பூர் மணிப்பூர் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு இன்னைக்கும். அது வந்து கடந்த ஒரு வருஷமாக அதுக்கு ஒரு விதமான தீர்வும் கிடையாது. அந்த அதற்கு தீர்வு காண வேண்டும்னு ஒரு சீரியஸ்னஸும் இல்லை. அதன் காரணமாக அங்க ரெண்டு எம்பி எம்பி வந்து எலெக்ட் ஆனாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிஜேபி கிடையாது, இப்ப காங்கிரஸ்காரங்களாக அங்க வந்துட்டாங்க. என்ன மக்களுடைய கோபம் அதை அது சிறப்பாக வெளிப்படுத்தி இருக்கின்ற இந்த இது கொஞ்சம் கொஞ்சமா நார்த் ஈஸ்டர் வரும் சார். நார்த் ஈஸ்டர் கொஞ்சம் கொஞ்சமா இது ஸ்ப்ரெட் ஆக போகின்றது. ஆகவே மணிப்பூர் அந்த பெண்களை பத்தி அவங்களுடைய அவங்கள அவங்களெல்லாம் மானபங்கப்படுத்தப்பட்ட சமாச்சாரம் பத்தி நடுத்தருள்ள நேக்கடை பேரேடு பண்ணி எழுதுன்னு வந்தது, இதெல்லாம் பத்தி நம்ம மக்கள்லாம் ஒன்றும் இன்னைக்கும் பிரச்சனை ஓடிண்டே இருக்காங்க. இன்னைக்கும் டிஸ்பிளேஸ்மெண்ட் இருக்கு. இன்னைக்கும் அவங்களால ஸ்கூலுக்கு போக முடியல, வேலைக்கு போக முடியலன்னு அல்லாடுறாங்க. அதை பத்தி ஒண்ணுமே பேச்சு இல்லை. பெருமையாக எதையோ ஒன்றும் பேசிட்டு இருந்தா என்ன சார் அர்த்தம்? அடுத்தது மூணாவதாக மிக முக்கியமான இஷ்யூ நீட். இந்த நீட்டுங்கிற தேர்வு தேர்வு என்பது முதன்முறையாக அதனுடைய கொடுமைகளை பற்றி எடுத்து சொன்னதுங்கிறது தமிழ்நாடு தான். இதற்கு மூல காரணங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் முதல்ல அந்த அனிதா செத்து போன உடனே அதை ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆக்கி, அது இது எவ்வளவு பாருங்க, ஒரு சாதாரண ஒரு நம்ம நம்ம ஒரு எஸ்சி குடும்பத்தை சேர்ந்த அந்த பெண்ணு இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கா, ஆனால் அவளுக்கு இடம் கிடைக்கல, இது இது வந்து சமூக நீதிக்கு எதிரானது இல்லையா, இந்த தேர்வு முறையே வந்து மோசமான முறை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குரல் கொடுத்தது. அதை தொடர்ந்து த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்கட்சிகளும் நீட்டுக்கு எதிராக குரல் கொடுத்தது. ஒன்னே ஒன்று தான், அது அது முட்டாள்தனமாக அது என்ன தேனும் பாலும் வரப்போறது, ரொம்ப மிக பிரமாதமான ஒரு தீர்வு தேர்வுகளில் கிடைக்க போகின்றது அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக இன்னி வரைக்கும் பேசிட்டு இருக்கிறதுங்கிறது பிஜேபி ஒன்று தான். மற்ற எல்லா கட்சிகளும் அதுக்கு எதிர்ப்பு தான். அந்த நேற்றுக்கு அவங்க பேச வந்த உடனே நீட்டு நீட்டு நீட்டுன்றாங்க. இப்ப தமிழ்நாட்டில் தொடங்கிய அந்த எதிர்ப்புங்கிறது இந்தியா முழுக்க வந்துடுது. என்ன சார் அது லீக்கேஜுங்கிறான், அது வந்து முத நாளே கொடுத்துட்டாங்கிறான், அவன் உட்காந்து அதை தயார் பண்ணிட்டாங்கிறான், அப்புறம் ஏராளமான பணங்கள்லாம் கைமாறி இருக்கின்றதுங்கிறான். இருபது லட்சம் கொடுத்தா இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர், இந்த மாதிரி அக்கிரமங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு ஒரு எவ்வளவு பேர் செத்து போட்டாங்க. பர்கெட் அபவுட் தமிழ்நாடு, இந்தியா முழுக்கணும் கோட்டால எப்ப பார்த்தாலும் செத்து போறதே வேலையா போச்சு நீட்டு சமாச்சாரத்தினாலேயே. அதுவும் ஒரு பையன் ரொம்ப படிக்கிறதே ரொம்ப வருத்தமா இருந்தது. அவன் என்னடான்னா மூணு தடவை நீட் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியல, இனிமே அம்மா அப்பாலாம் ரொம்ப வருத்தப்படுவாங்க, ஏராளமா பணம் செலவு பண்ணிட்டாங்க எனக்கு கோட்டா கோச்சிங்காகவே அப்படின்னு சொல்லிட்டுன்னு அவன் கன்னியா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நடந்தே பாரத் இது தர்ஷன் போயிருக்கான் அவன். அப்புறம் அவன் அம்மா அப்பாலாம் தேடி கண்டுபிடிச்சி, அப்பா நீ உனக்கு என்ன படிக்கணுமோ படி, படிக்காட்டா போ, அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை, நீ வீட்டுக்கு வந்து நல்லபடியாக இருந்தால் போகிறோங்கிற அளவுக்கு. இதெல்லாம் இந்த கொடுமைகள்லாம் ஏன் சார் நீட்னால தானே சார் வந்தது? இதெல்லாம் எடுத்து பேசணுமா வேண்டாமா? இதெல்லாம் உங்களுக்கு தனக்காகவும் தெரியாது, பிறர் சொன்னாலும் புரியாது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா என்ன சார் அர்த்தம்? இது இந்த மத்திய அரசுக்கு அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு தான் இருக்கு. இதை பத்தி எவ்வளவோ சொல்லியாச்சு, எவ்வளவோ டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தாச்சு, எதையும் கேட்காம அவங்க வந்து அப்படியே போய் கொண்டிருக்கின்றார்கள் என்பது எந்த விதத்துல நியாயம்? இதெல்லாம் தான் பேசுகின்றார்கள் அங்க.
ம். ரா rahulgandhi, அதாவது இதுவரை rahulgandhiயை வந்து இந்த நாடாளுமன்றம் பார்த்த விதம், குறிப்பாக modi பாஜக பார்த்த விதம் அப்படிங்கிறது இனிமேலும் தொடராது அப்படிங்கிற ஒரு பார்வையை முன் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா rahulgandhi இப்போது இந்தியா கூட்டணி இங்கே வலிமையாக இருக்குது, இது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானதுங்கிறாங்க. ஸோ இனி வந்து அந்த rahulgandhiயினுடைய போக்கு நாடாளுமன்றத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? இப்போ நேற்று கூட அவர் வந்துட்டு கை கொடுத்துட்டு பக்கத்தில் இருந்தவருக்கும் சேர்த்து கை கொடுத்துட்டு போகிறாரு. பார்த்தீங்களா, இயல்பாக எல்லாரையும் அரவணைக்கிற தன்மையுடன் rahulgandhi இருக்கிறார் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட எடுத்து போட்டுக்கிற தன்மையில் வந்துட்டாங்க. இனி ராகுலுடைய நாடாளுமன்றம்ங்கிறது எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
சார்? அவரு ரொம்ப அடிப்படையாக he seems to be a very very good man. அடிப்படையாக எல்லாத்தையும் இனிமையாக பழகக்கூடிய மாணவர்கள்ட்ட இங்கே இப்ப இப்ப விட்டுருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாணவர் அந்த எத்திராஜ் கல்லூரின்னு நினைக்கிறேன், அங்கதான் அந்த ஒரு அவர் ஒரு பே பேச தொடங்கினார், தன்னுடைய பரப்புரையை ஆரம்பிச்சார். அங்க இருக்கிற குழந்தைகள்லாம் அவரோட ஆர்வமாக அவர் பேசுறதை கேட்டு ரொம்ப ம மகிழ்ச்சியோட எல்லாரும் வந்து கை கொடுத்தாங்க. எல்லார்ட்டையும் சிரிச்சுண்டு மகிழ்ச்சியாக இருந்தார். அதோடு இல்லாமல் இந்த பாரத் ஜோடோ யாத்திரை அந்த சமயத்தில் சாதாரண சாமானிய மக்களோட கலந்துரையாடல், அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் புரிஞ்சு கொண்டு அதெல்லாம் கேட்கறது ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு அந்த பாரத் ஜோடோ யாத்திரைங்கிறது. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தெரிந்து கொள்ள வேண்டும், அப்புறம் சாதாரண மக்களுடைய குரலாக நாம இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் திரு rahulgandhi ரொம்ப தெளிவாக இருக்கின்றார். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்தியா வளரணும், கார்பரேட் செக்டார் நல்லா இருக்கணும், அதே சமயத்துல சாதாரண சாமானிய ஏழை மக்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கணும், அதை நாம உறுதி செய்ய வேண்டும். இப்படித்தான் அவருடைய எண்ணம் இருப்பதாக தோன்றுகிறது. நீங்க சொன்னீங்க பாருங்க, நம்ம சபாநாயகர்கிட்ட கை கொடுக்குறாரு அவர், சாரிங்க, அவர் இது ஓத்து எடுத்துட்ட பிறகு அதற்கு பிறகு அவர் பக்கத்தாப்புல ஒரு மார்ஷல் இருக்கார், அவர்கிட்ட போய் கை கொடுக்குறாரு. ஏன் நான் யாருமே பண்ணாது, எல்லாருமே வியந்து பாராட்டுகிறார்கள், இந்தியாவே வியந்து பாராட்டுகிறது. அதுக்கு ஒரு அதுல ஜோடனை பண்ணி அதை கட் பண்ணி ஒரிஜினல் இது டூப்ளிகேட் இதுன்னு சொல்லிட்டு ரெண்டு ஒரிஜினலையும் பார்த்தாலும் அவர் கை கொடுத்துன்னு தான் இருக்கார். ஆகவே அதெல்லாம் நீங்க ஒன்றும் மறைக்கவே முடியாது. பின்னாடி இருக்கக்கூடிய ஒருத்தர் மார்ஷல் இன்னொருத்தர் நின்று இருக்கார், அவருக்கும் கும்பிடு போட்டு வருகின்றார். ஸோ இது எதனா எளிமையை காட்டுகின்றது சார். எனக்கு என்ன என்ன தோன்றுகிறது என்றால், அதாவது சோசியலிசம் நம்ம கான்ஸ்டியூஷன்ல இருக்கு, கான்ஸ்டிடியூஷன்ல சோசியலிசம் இருக்கு. நான் முன்னாடி சொன்னது போல இந்த இது எல்லாம் செங்கோல்லாம் அதெல்லாம் பல விஷயங்களை சொல்லாது. சோசியலிசம் என்பது இந்த கான்ஸ்டியூஷன் இருக்கு. இன்ஃபேக்ட் அந்த கான்ஸ்டியூஷனை தான் பக்கத்தாவில் பெரிய அளவிற்கு வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு தான் அவங்க கும்பிடு போட்டுட்டு சபை நிகழ்ச்சிகளை தொடங்க வேண்டும். அதுல வந்து சோசியலிசம் இருக்கு, செக்குலரிசம் இருக்கின்றது. இதெல்லாம் பத்தி சோசியலிசம்னா அப்ப எல்லா மக்களும் எல்லாம் கிடைக்கிற மாதிரி, எல்லோரும் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு பாருங்க. அந்த மாதிரி பாட்டு போல இருப்ப இருக்க வேண்டும் என்று திரு rahulgandhi நிச்சயமாக விரும்புகின்றார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அப்புறம் எளிமையாக இருக்கணும். அடே அப்பா, இந்த படாடோபம் ஆரம்பம் நம்முடைய பிரதமரோட ஆடம்பரமான நிகழ்வுகள் இதெல்லாம் பார்த்தா எல்லாருக்கும் அவர் முன்னாடியெல்லாம் பார்த்து வியந்தவர்கள் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் பழக பழக பாலும் புளிக்குங்கிற மாதிரி இப்ப அவரை கண்டாலே அவருடைய ஃபேஸை பார்த்தாலே பிடிக்கலைங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆகவே இது எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு தலைவன் என்பவன் எளிமையா இருக்கணும், எல்லாருக்கும் உரியவனாக இருக்கணும், எல்லாரையும் அரவணைச்சுன்னு செல்லணும், எல்லாருக்கும் நன்மையை புரிகின்ற வகையிலே நடந்து கொள்ள வேண்டும்.
ம்
இது அனைத்து குவாலிட்டிஸும் இருக்கு. டெஃபினட்டா இப்ப இப்ப இன்னைக்கு இந்த நீட்டை பத்தி நம்ம பாராளுமன்றத்துல பெரிய அளவிற்கு எதிர்ப்பு குரல் வரும்னு நான் நம்புறேன் இன்னைக்கு நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல.
ம்
அடுத்தது இந்த மணிப்பூர் இஷ்யூவை டெஃபினட்டா பேச போறாங்க. இன்னும் ப்ரெஸ்ஸிங் இஷ்யூஸ் நிறைய தமிழ் இந்தியாவில் இருக்கு, அதெல்லாம் எடுத்து போனோம். இப்பெல்லாம் பப்பு கிப்புன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிண்டலும் கேலியும் பண்ணிருந்தது. இந்த தடவை modi மோடின்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாத அந்த நாடாளுமன்றத்தை செலக்ட் ஆனவங்க எல்லாம் கத்தி நடக்காங்களே. எது எது உண்மையான பெருமை புகழ்? இந்த நாட்டுக்கு வளத்தை சேர்ப்பது தானே சார், அதெல்லாம் நல்லது. ஒருமைப்பாடை கொண்டு வருவது தானே அது நல்லது. இதெல்லாம் எதுவுமே இல்லாம modi மோடின்னு தனி மனித துதியை வச்சுட்டு அந்த பிஜேபிக்காரங்கெல்லாம் செய்வது தவறு. ஆனால் அந்த தனி மனித துதி எதுவுமே இல்லாம எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதராக நாம் பார்க்கின்றோம். அவர் அவர் வந்து ஒரு பெரிய he is going to be terror in the parliment. He is going to be terror in the parliament.
okay. ஒரு இப்போ நாடாளுமன்றத்தில் இதுவரை இருந்த அந்த மோடியினுடைய கேள்வி கேட்பாரற்ற தன்னிச்சையான எதேச்சதிகாரமான தர்பார் என்று விமர்சிக்கப்பட்ட அந்த modi தர்பாருக்கு மாறாக ஆட்சிக்கு வரலைனாலும் ராகுல் தர்பார் தான் நாடாளுமன்றத்தில் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா இருக்கும். அதுவும் அஃபிஷியலா he is the opposition leader, அதை ரெக்கக்னைஸ் பண்ணியாச்சு.
ம்
ஆகவே அவருடைய குரல் ஓங்கி ஒலிக்கும், மக்களுடைய குரலாக அது இருக்கும், மக்களுடைய நலன் வேண்டி இருக்கும். அது சா எந்த அவருடைய வாய்ஸை நீங்க கடந்து போயிட முடியாது அப்படிங்கிறது தான் நான் நம்புறேன். இது வந்து ஒரு பெரிய நடுக்கத்தை பிஜேபிக்கு ஏற்படுத்தி, இன்ஃபேக்ட் ஒரு நிழல் பிரைம் மினிஸ்டராக இன்னைக்கு, நிஜ பிரைம் மினிஸ்டராக இன்னைக்கு modi இருக்கலாம், ஆனா நிழல் பிரைம் மினிஸ்டராக இன்னைக்கு இருப்பது என்பது திரு rahulgandhi என்று தான் நானும் நம்புகிறேன் சார்.
ம் கண்டிப்பாக நாடாளுமன்றம் இப்பொழுது அமைந்திருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சி அப்படிங்கிற அந்த அடிப்படை தன்மையிலிருந்து செயல்படுமா? ஆனால் இவர்களால் அந்த தன்மையுடன் செயல்பட முடியாதா? rahulgandhi தொடக்கத்திலிருந்து எவ்வாறு செயல்படுகிறார்? குடியரசுத் தலைவரும் சபாநாயகரும் தொடக்கத்திலேயே செயல்பட்டது சரியா போன்ற பல்வேறு விஷயங்களை ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக உங்கள் ஆதங்கத்துடன் பல்வேறு விஷயங்களை அக்கறையாக நீங்கள் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி ஜீவா.